Welcome back to channel Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரேண்டம் vlog தான் வந்து ஷேர் பண்ண நினச்சிருந்தேன். ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. அன்றைக்கி மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்ல எழுந்து ரெடி ஆகிட்டு ஒரு புது வீட்டுக்கு வந்து போக போகிறோம் பால் காய்க்க. இது வந்து நமக்கு வந்து நம்மளோட ஓன் ஃப்ளாட்லேருந்து மூவ் பண்ணி ஒரு ரெண்டட் ஹவுஸ்க்கு வந்து போக போகிறோம். அன்றைக்கி மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் போய் பால் வந்து காய்ச்சிருந்தோம். கொஞ்சம் மிக்ஸ்டான ஃபீலிங். ஒரு ரெண்டு நாளாக வந்து சரியாக தூக்கமே கிடையாது. இதை பற்றியே வந்து ஆன் அண்ட் ஆஃப் வந்து யோசிச்சுட்டே இருந்து நம்ம நம்ம எடுத்த டெசிஷன் கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்ஸ், ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. அதனால் இந்த பால் காய்ச்சற அன்றைக்கி கூட நான் வந்து ரொம்ப ஹாப்பியாலாம் இல்லை. ரொம்ப வந்து ஒரு டென்ஸ்டாக ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்ஸ் தான் வந்து எனக்கு வந்து இருந்தது. ரெண்டட் ஹவுஸ்க்கு போகிறதுலாம் வந்து பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நான் பிறந்ததுலேருந்து வளர்ந்தது வரைக்கும், கல்யாணம் முன்னாடி வரைக்கும் கூட நான் ரெண்டட் ஹவுஸில் தான் இருந்திருக்கேன். அண்ட் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இது என் ஹஸ்பண்டோட ஃப்ளாட், இது அவரோட ஓன் ஃப்ளாட். அவர் வந்து ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி வாங்கினது. எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருந்திருப்பேன் அந்த வீட்டில். ஒரு நல்ல ப்ராஸ்பரஸான ஒரு ஹோம் அது, ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஹோம். நான் என் த்ரீ இயர்ஸ் இருந்த எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது அவரோட ஓன் ஃப்ளாட், அவரோட கரியர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்த மாதம் வரைக்கும் அவர் வந்து அதுக்கு ஹோம் லோன் வந்து பே பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதெல்லாம் வந்து அந்த ஹோம் லோனை தான் வந்து கட்டியிருக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் என்னால் நினச்சி பார்க்க முடியும். பட் அவர் கேட்கும்போது வந்து நான் வந்து டெசிஷன் எடுக்கிற வரைக்கும் மட்டும்தான் வந்து நான் யோசிப்பேன். அந்த டெசிஷன் எடுத்ததுக்கப்புறம் நான் எமோஷ்னல்லாம் திங்க் பண்ண மாட்டேன்னு அவர் சொல்லியிருந்தார். Yeah, he is like that, he is very logical person. But எனக்கு அப்படி இல்லை. எனக்கு ஒரு குட்டி குட்டியான விஷயம், சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப எமோஷ்னல் நான் பார்ப்பேன். அது ஒரு சின்ன பென் ஆகட்டும், பென்சில் ஆகட்டும், அதுவே வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். நான் எமோஷ்னல் வந்து ரொம்ப கனெக்ட் ஆவேன். பட் அவர் வந்து ரொம்ப லாஜிக்கலான பர்சன். இந்த வீடு தேடுறது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ்ங்க. ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸாகவே வந்து சாட்டர்டே சண்டே வந்தால் போதும் வீடு தேடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணோம். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் தேடிட்டே தான் இருந்தோம். பட் எதுவும் வந்து அமையல. இந்த ஒரு வீடு வந்து நம்ம ஏற்கனவே இருக்கிற ஃப்ளாட்க்கு வந்து கொஞ்சம் பக்கம் தான். ஸோ இங்கே வந்து ஒன்று கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்மளுக்கு இருக்கிற ரிக்குவயர்மெண்ட்ஸ்க்கு வந்து அமைஞ்சது. Two B H K house, fully furnished with car parking. எங்களுக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது வந்து இந்த அவுட்டர் ஏரியா தான். அவுட்டர் ஏரியா வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இந்த வரண்டா வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இதுதான் பார்த்து கொஞ்சம் வந்து இம்ப்ரெஸ் ஆயிருந்தோம். ஸோ பாப்பாவுக்கு வந்து விளையாட வந்து நல்ல ஸ்பேஸ் வந்து இங்கே வந்து இருக்குது. அதனால தான் வந்து இதுவே வந்து டிசைட் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன் வந்து கோல்ட்லாம் வந்து ப்ளெஜ் பண்ணுறோன்னு சொல்லி அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அந்த கோல்டு லோன் ப்ராசஸில் வந்து போயிட்டு இருந்தோம். எல்லாமே வந்து எல்லா கோல்டும் எடுத்துகிட்டு போய் பிரித்து பிரித்து ஒரு த்ரீ பே த்ரீ ஃபோர் பேட்சஸாக வந்து வச்சுருந்தோம். ஸோ முதல்ல வந்து பிஎன்பி பேங்க்கில் வச்சுருந்தோம். அங்கே வந்து eight point eight percentage interest வந்து கொடுக்குறாங்க அக்ரி லோனில்.
அண்ட் then இன்னொன்று வந்து பேங்க் ஆஃப் பரோடாவில் வந்து வச்சுருந்தோம். அங்கே வந்து நைன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. And again on agri loan. அங்கேயும் வந்து ஒரு டிஸ்க்ளைமர் வந்து போட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து முன்னாடி மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ணிட்டு ரினவல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் எல்லா அமௌண்ட்டும் பே பண்ணி இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ணி பிரின்ஸிபலும் பே பண்ணி அதை வித்ட்ரா பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் வந்து நீங்கள் மறுபடியும் வைக்கணும். இது புதுசாக வந்து ஆர்பிஐ வந்து இந்த ரூல் வந்து போட்டிருக்காங்களே, அது வந்து இங்கேயும் வந்து டிஸ்க்ளைமராக போட்டு ப்ராசஸ்லேயே வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக வந்து ரொம்ப பிஸியாக வந்து இருந்திருந்தோம். நம்மளோட நிலத்தில் வந்து அறுவடை பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, எங்களால் போகவே முடியல. ஸோ இதே இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தானே இருக்கும், இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து கிளம்பி போயிருந்தோம். இந்த வாட்டி நெல் வந்து போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம்ங்க இதெல்லாம் நான் பார்க்குறது. அறுவடையெல்லாம் பண்ணிட்டாங்க. நெல் மூட்டை வந்து நம்மளுக்கு ஒரு ஷேர் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம லீஸ்க்கு தான் விட்டுருந்தோம். ஸோ அதை எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லவே வந்து நாங்கள் போகவே இல்லை. சரி இன்றைக்கி போய் கொண்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தோம். ஸோ அது பார்க்கும்போது வந்து எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம ஃபேமிலியில் யாரும் அக்ரிகல்ச்சரல் ஃபேமிலி கிடையாது. இதுவும் வந்து நாங்கள் விருப்பப்பட்டெல்லாம் லீஸ்க்கு கொடுக்கல. இதுக்கு முன்னாடி இருந்த ஓனர்ஸ் வந்து இங்கே லீஸ்க்கு விட்டுருந்தாங்க. அவங்க அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு மூட்டை வந்து நெல் கொடுத்தப்போ அது பார்க்கறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னை விட என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். நம்மளோட நிலத்து பக்கத்தில் வந்து அங்கே மாங்காய் தோட்டம்லாம் இருக்கும். பக்கத்துலேயும் பின்னாடி நிலத்துலேயும் முன்னாடி நிலத்துலையும் எல்லாமே மாங்காய் தோட்டம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். எல்லாம் கீழவே இருந்தது. சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி வந்து ராகி வந்து போட்டிருந்தாங்க. அதுவும் ஒரு ஷேர் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க முதல்ல வந்து மணியை வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இல்லைங்க, நம்ம நிலத்துல வந்து விளைஞ்சது ஏதாச்சும் கொடுங்க பரவாயில்ல, உங்களால் முடிஞ்சது கொடுங்க அப்படின்னு தான் வந்து அவர் வந்து பேசியிருந்தாங்க. சரி நம்ம சும்மா வச்சுருக்கிறதுக்கு அவங்க ஏதோ யூஸ் பண்ணிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தான் வந்து எங்களோட தாட் ப்ராசஸ். ப்ராபப்ளி ஃபர்தராக வந்து அவங்களால இது பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவங்களால வந்து கண்டினியூ பண்ண முடியாதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. லக்கிலி நெக்ஸ்ட் டைம் அவங்க கண்டினியூ பண்ணால் நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் வேறு ஏதாச்சும் கொடுப்பாங்க. இல்லைனா வந்து நம்ம அப்படியே தான் வந்து இது பேரன் லேண்டாக தான் விடணும். இங்கே சுற்றி வந்து கொய்யாக்காய் செடியெல்லாம் இருக்கும். நம்மளோட நிலத்துலேயும் ஒரு கொய்யாக்காய் மரம் இருக்கும். பட் அதில் வந்து கோவாஸில் எதுவும் இல்லை, நம்ம அந்த பக்கம் போகிறது இல்லையா. ஸோ யாராவது வந்து அறுத்துக்கிறாங்க, நம்ம அது வந்து மானிட்டர் பண்ண முடியாது. அண்ட் then இங்கே வந்து ஹைபிஸ்கஸ் ஃப்ளார்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய இருந்தது. இதெல்லாம் பார்த்து நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டோம். தென் நம்ம நிலத்தை சுற்றி வந்து கொக்கனட் ட்ரீஸும் இருக்கும். இதுவும் வந்து லீஸ்க்கு தான் வந்து ஏற்கனவே இருந்த ஓனர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களே வந்து கண்டினியூ பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நம்மளால போய் மானிட்டர் பண்ண முடியாதுன்றதுனால. அண்ட் then நான் நெல் எடுத்து வந்து வீட்டில் வந்து முதல்ல சாமி கிட்ட வச்சு கும்பிட்டு இருந்தோம். அக்ஷய திருதி அன்னைக்கு ஃபோன் பண்ணி நெல் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லும்போது வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. And then here comes my working space. நாம் இருந்த பழைய ஃப்ளாட்டில் வந்து ஆஃப்டர் டெலிவரி எனக்கு ஒர்க்கிங் ஸ்பேஸே கிடையாது. ஏன்னா வந்து என் பேரண்ட்ஸும் மூவிங் பண்ணனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரூம் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ நான் வந்து பெட்ரூம்லேயே தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இங்கேயும் அதே கேஸ் தான். இதுவும் டூ பிஹெச்கேன்றனால. பட் இருந்தாலும் ஒரு கார்னர் வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கு செட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன டேபிள் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். இதோட காஸ்ட் வந்து அரௌண்ட் த்ரீ தௌசண்ட் போல் வந்துச்சு. வித் கீபோர்ட் பேடும் வந்திருக்கும். அண்ட் then ஒரு லாக்கரும் வந்து கொடுத்துருந்தாங்க.
நல்ல காம்பேக்டான டேபிள். எனக்கு வந்து இது போதும். ஒரு புக்கு ஒரு லேப்டாப் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு இருக்கிற மாதிரி வேணும்னு வந்து நான் பார்த்துருந்தேன். காட் போட்டால் இந்த ஸ்பேஸ் வந்து இன்னும் ரொம்ப கன்ஜஸ்டட் ஆகிடும். இந்த ரூம் வந்து ரொம்ப சின்னது. நம்ம முன்னாடி இருந்த பெட்ரூம் விட கொஞ்சம் சின்னது தான். ஸோ எங்கள் அந்த ரூம்லேயே வந்து காட் போட்டோன்னே ரொம்ப கன்ஜஸ்டட் ஆகிடுச்சு. அதே மாதிரி தான் எங்கேயும் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம காட் கூட வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம், இப்போதைக்கு கீழவே வந்து மேட்ரஸ் போட்டுக்கலாம் தான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதனால் இந்த ரூமில் வந்து கீழே மேட்ரஸ் போட்டு ஒரு கார்னர் வந்து ஒர்க்கிங் ஸ்பேஸை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நம்மளோட ஹவுஸை வெக்கேட் பண்ணி இங்கே மூவ் இன் பண்ணி இங்கே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி இங்கே வச்சு சிஸ்டம்குள்ளே கொண்டு வரதுக்குள்ளே டூ வீக்ஸ் போல் ஆகிடுச்சு. எல்லோரும் சேர்ந்து ஒர்க் பண்ணி எப்படியோ வந்து இந்த டூ வீக்ஸ்குள்ளே எல்லாத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸ்க்குள்ளே மூவ் பண்ணுறது வந்து ரெண்ட் வந்து பே பண்ணணும் ஆப்வியஸ்லி. ஸோ அங்கே நம்ம எவ்வளோ ஹோம் லோன் வந்து பே பண்ணிட்டு இருந்தோமோ அதுக்கு ஈக்குவலாக தான் வந்து இங்கே ரெண்ட் ப்ரைஸும் இருக்குது. அங்கே வந்து ஹோம் லோன் ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் சேர்த்து இந்த வீட்டோட ரெண்ட் கொஞ்சம் அதிகமாக தான் தோணுச்சு. பட் இருந்தாலும் ஓகே அப்படின்னு வந்து நம்ம வந்து டிசைட் பண்ணோம். Majorly because of car parking நம்மளுக்கு அது வேணுன்றதுனால வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓகே சொல்லியிருந்தோம். அண்ட் மோர் ஓவர் இந்த இண்டிபெண்ட் ஹவுஸ் வெளியில் ஸ்பேஸ் இதெல்லாம் பார்த்து வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இங்கே பாப்பாவுக்கும் வந்து விளையாடுறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. எனக்கும் வந்து ஒர்க் பண்ணும்போது ஆன் அண்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்து அங்கங்கே வாக் பண்ணுறதுக்கும் ஸ்பேஸ் இருக்குது. வீடு ஏன் வெக்கேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி என்னோடய ஜூனியர்ஸ்லாம் வந்து பர்சனலாக பிங்க் பண்ணி கூட கேட்டிருந்தாங்க. அதுக்கான ரீசன் வந்து முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you, bye.